ஆண்டவருடைய நெற்றியில் அந்த அபிஷேக தைலத்தை உடைத்து ஊற்றினார். அப்படி உடைத்து ஊற்றப்பட்ட இந்திய மிஷனரி ஒருவரை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். தியோடர் வில்லியம்ஸ், உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அவர் புக்கு, ஏராளமான புக்கு அவர் எழுதியிருக்காரு. அவர் தூத்துக்குடி பக்கத்தில் இருக்கிற கிராமத்து ஆள். அவர் தூத்துக்குடி கல்லூரியில் படித்தார். கிராமத்துலேருந்து தினமும் ட்ரெயினில் வருவார். ட்ரெயினில் வந்து கல்லூரிக்கு முடிஞ்ச உடனே ட்ரெயின்லே கிராமத்துக்கு போயிடுவார். அந்த காலத்தில் எம்ஏ அவர் படித்து கொண்டிருந்தார். எம்ஏ படிக்கும்போது ஆண்டவர்கிட்ட சொன்னார், நான் ஃபஸ்ட் கிளாஸ் பாஸ் பண்ணேன்னா உங்கள் ஊழியத்துக்கு தான் வருவேன், செகண்ட் கிளாஸ் பாஸ் பண்ணால் நான் வந்து செக்குலர் ஜாப்புக்கு போயிடுவேன் அப்படின்னு ஆண்டவர்கிட்ட பேசியிருக்கார் அந்த காலத்தில். அவர் ட்ரெயினில் வருவார், போவார். அவர் எம்ஏ படிச்சுட்டு இருக்கும்போது அவர் அந்த ட்ரெயினில் ட்ரெயினில் கிட்டத்தட்ட ஒரு முக்கால் மணி நேரம் பிரயாணம் பண்ணோம். அதனால் அந்த ட்ரெயினில் ப அந்த ஜாமானம் வைக்கிறதுல அந்த இடத்துல அவர் படுத்துக்கிடுவார். அங்கே அதிலெல்லாம் ஜாமானம் வைக்க மாட்டாங்க, படிச்சுக்கிட்டே இருப்பார். ட்ரெயினில் நல்லா படிச்சுக்கிட்டே இருப்பார். அப்போது ஒரு ஒரு லோக்கல் ஒரு ஸ்டேஷன், அந்த ட்ரெயின் நின்றுச்சு. நிறைய பேர் ஏறினாங்க, கிராமத்து மக்கள்லாம் ட்ரெயினில் ஏறுறாங்க. அந்த காலத்தில் ட்ரெயின் பிளாட்ஃபார்ம் வந்து கொஞ்சம் இப்போ இருக்கிற மாதிரி அதை டெவலப் பண்ணல. ட்ரெயின் கொஞ்சம் படி ஏறி தான் மே ட்ரெயினில் ஏறணும். அதுவும் கிராமத்து ரயில்வே ஸ்டேஷன் வந்து ரொம்ப ப பள்ளத்தில் இருக்கும். அவங்க படியில் அந்த கைப்பிடியை பிடிச்சி படியில் ஏறி உள்ளே வரணும். ஒரு கிராமத்தில் அந்த ட்ரெயின் நின்றுச்சு, லோக்கல் ட்ரெயின். ட்ரெயின் நின்னும்போது நிறைய கூட்டம் ஏறுது. இவர் ஏற்கனவே அதுக்கு முந்தின ஸ்டேஷனில் ஏறி அவர் படிச்சுக்கிட்டு இருக்கார். நிறைய ஜனங்கள் ஏறும்போது கூட்டம் நெரிச்சு ஏறுறாங்க. ஏன்னா கொஞ்சம் நேரம் தான் இருக்கும், அதுக்குள்ளே வந்து அடிப்பாங்க, மணி அடிப்பாங்க. அந்த பெல் அடிச்சுட்டுனா அதுக்குள்ளே ஏறிடணும்.
இங்கே ஒரு கூட்டம் நெரிச்சிட்டு ஏறுறாங்க. பெல் அடிச்சிட்டான். பெல் அடித்தா அவர் அந்த மேலே படுத்தவர் கீழே எட்டி பார்த்துருக்காரு. ஜன்னல் வழியாக தெரியுது, ஒரு பாட்டி ரெண்டு மூட்டையை கையில் வச்சுக்கிட்டு ஏற முடியாமல் தத்தளிச்சிட்டு நிற்கிறாங்க. மற்றவங்களாம் நெருக்கி, பாட்டி கிளவி விலகிக்க, உனக்கு என்ன ட்ரெயின் விலகிக்கன்னு சொல்லி எல்லாம் இடிச்சிட்டு அந்த பாட்டியை வெளியே வெளியே தள்ளிட்டு ட்ரெயினில் ஏறிட்டாங்க. ட்ரெயினில் ஏறினாங்க. இந்த பாட்டி ஏற முடியல. பெல் அடிச்சிட்டு உன்னை இந்த பக்கமாக அடுத்த வாசல் வழியாக நம்ம ச நம்ம தியோடர் வில்லியம்ஸ் அடுத்த வாசல் வழியாக இறங்கி ஓடி வந்து ட்ரெயின் மூவ் ஆக போகுது, ஓடி வந்து படிக்கு கீழே குனிஞ்சு படுத்துட்டார். பாட்டி, என் முதுகில் மிதித்து ஏறி ட்ரெயினுக்குள்ளே போயிருங்க, முதுகில் மிதிங்க, சும்மா மிதிங்க, ஏறிடுங்க. அந்த பதஷ்டத்தில் பாட்டி முதுகில் மிதித்து ட்ரெயினில் ஏறிட்டான். அதுக்குள்ளே வண்டி மூவ் ஆகிட்டு இவரும் ட்ரெயினில் தொத்தி ஏறி அந்த இடத்துல போய் படுத்துக்கிட்டார். படுத்து அவர் படிக்க ஆரம்பிச்சிட்டார். ஒரு புக்கு திறந்து படிக்கிறார். அன்றைக்கு ஒரு கட்சி கூட்டம். கட்சி கூட்டத்துக்கு எல்லாம் கரவேட்டிக்காரங்க, எல்லாம் கட்சி கொடியோட அந்த ட்ரெயின் முழுதும் கட்சிக்காரங்க. அப்போ அந்த கட்சி தலைவர் அங்கே உள்ள அந்த ட்ரெயினுக்குள்ளே உட்காந்துருக்காரு. ஏய், அந்த வாலிபன் யாருன்னு பாரு. இந்த காட்சியை எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு பையன் முதுக குனிஞ்சி முதுகில் மிதிச்சு ஏற சொல்கிறான், சத்தமாக சொல்கிறான். இந்த பாட்டி முதுகில் மிதிச்சு ஏறிட்டாங்க. அதுக்கு பிறகு ஏறிட்டான். இதை பார்த்த அந்த கட்சி தலைவர், ஏய் அந்த பையன் யாருன்னு பாரு அப்படின்னு கேட்குறார். அவன் கண்டிப்பாக ஒரு கிறிஸ்தவனாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறார். அவன் ஒரு கிறிஸ்தவனாக இருக்கும். நடந்த ஒரு சம்பவத்தை சொல்கிறேன். தியோடர் வில்லியம்ஸ் இன்னைக்கு இல்லை, அவர் ஆண்டோடைய ராஜ்யத்தில் இருக்கார். அவர் எம்ஏ படிக்கும்போது அவர் எம்ஏ படிக்கும்போது நடந்த சம்பவம். அந்த பையன் யாருன்னு பாரு, அவன் ஒரு கிறிஸ்தவனாக இருக்கும். கிறிஸ்தவர்களுக்கு அப்படி ஒரு பெயர் உண்டு. அதை அந்த தலைவர் வந்து கிறிஸ்தவர் கிடையாது, அவர் எண்டு அந்த வந்திருக்கிற கூட்டம் எல்லாம் எண்டு. ஆனால் அந்த ட்ரெயினில் சத்தமாக சொல்கிறாரு, ஒரு லீடர் சொல்கிறாரு, அவன் ஒரு கிறிஸ்தவனாக இருக்கும்.
இந்த சாட்சி இன்றைக்கும் உண்டா? உங்க இன்றைக்கும் உண்டா? ஆனால் அன்றைக்கு இருந்து சுமார் அறுபது வருஷத்துக்கு முன்னால் அது இருந்து. அருமையானவர்களே, தியோடர் வில்லியம்ஸ் எம்ஏ ரிசல்ட் வருது, பேப்பர்லலாம் ரிசல்ட் போட்டிருக்காங்க, நம்பர் வருது. இவரும் அன்னைக்கு ட்ரெயினில் வந்துட்டுருக்காரு. ஒரு ஸ்டேஷனில் பேப்பர் வாங்கி ட்ரெயினில் ஏறி நம்பர், நம்ம நம்பர் வந்திருக்கான்னு தேடுறாரு. அவர் செகண்ட் கிளாஸில் தான் தேடுறாரு. ரொம்ப நேரம் தேடுறாரு, அவர் நம்பரே இல்லை. ஐயா, நம்ம ஃபெயில் ஆயிட்டோமோ, செகண்ட் கிளாஸில் என் பேர் இல்லை. அவருக்கு நம்பிக்கை இல்லை நான் ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணுவேன்னு. செகண்ட் கிளாஸ்லாம் பார்த்துட்டு அவர் நம்பர் இல்லைன்னு உடனே ஏதோ ஃபஸ்ட் கிளாஸையும் பார்ப்போமே அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட் கிளாஸில் பார்க்குற அவர் நம்பர் இருக்குது, அவர் நம்பர் இருக்குது. ஆண்டவரோடு செய்த உடன்படிக்கை அவர் ப கேட்குறாரு. ஃபஸ்ட் கிளாஸ் பாஸ் பண்ணேன்னா என் வாழ்க்கை உமக்கு. ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணார். அந்த நம்பரை பார்த்தோன்னே எதிர்த்தாப்புல ஒரு பாட்டி உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த பாட்டி அப்படியே தூக்கிட்டாராம். ஒரு வாலிப பையனில் அப்படியே தூக்கிட்டாராம். அப்படி தூக்கி, பாட்டி நான் பாஸ் பண்ணிட்டேன் பாஸ் பண்ணிட்டேன்னு கத்துறார். யாரோ பாட்டி. தியோடர் வில்லியம்ஸுடைய வரலாறு இது. ஃபஸ்ட் கிளாஸ் பாஸ் பண்ணார். அவங்க அப்பா சொல்லிட்டாங்க, கஷ்டப்பட்டு நான் படிக்க வச்சுருக்கேன், நீ கவர்மெண்ட்டில் ஒரு பெரிய ஆஃபீஸர் ஆகணும், இந்த ஊழியங்களையெல்லாம் விட்டுரு, நீ வந்து ஒரு ஆஃபீஸர் ஆகணும் என் கற்பனை. ஆனால் இவர் ஆண்டவர்கிட்ட சொல்லிட்டார், உங்கள் ஊழியத்துக்கு என்ன வாழ்க்கையை கொடுக்குறேன். அருமையானவர்களே, அவங்க அப்பா நீ ஊழியத்துக்கு போகக்கூடாதுன்ட்டார். அப்பாவுக்கு தெரியாமல் அப்பாவுக்கு தெரியாமல் வெங்காரப்பேட்டை பைபிள் ஸ்கூல் வந்துட்டார். வெங்காரப்பேட்டை பைபிள் ஸ்கூல் வந்துட்டார். அந்த பைபிள் ஸ்கூலில் ஜாயின் பண்ணி அவர் vedhagamam படிக்க அந்த பைபிள் காலேஜில் சேர்ந்துட்டார். அங்கே தான் பீசாம் அண்ணன், தியோடர் வில்லியம்ஸ் அண்ணன், டாக்டர் கமலேசன் அண்ணன், இப்படிப்பட்ட அநேக படித்த உயர்கல்வி கற்ற சகோதரர்களுடைய ஐக்கியம்.
அந்த காலத்தில் எஃப்எம்பிபி கிடையாது, ஐஇஎம் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு காலம். அந்த காலத்தில் தான் அந்த நண்பர்கள் ஐக்கியம்தான் ஐஇஎம் உண்டாச்சு, எஃப்எம்பிபி உண்டாச்சுது, விபிஎஸ் உண்டாச்சுது. அருமையானவர்களே, தங்கள் வாழ்க்கையை அநேக எதிர்ப்புகள் மத்தியில் அர்ப்பணித்து தேவ பணி செய்தார்கள். நண்பர் சுவிசேஷ ஜெபக்குழுவின் முதல் காரியதர்சிகளில் ஒருவர் தியோடர் வில்லியம்ஸ் அண்ணன். அருமையானவர்களே, முதல்ல அறைகூவல் ஆசிரியராகவும் இருந்தார். அதுக்கு பிறகு ஃப்ரெண்ட்ஸ் மிஷனரி பிரேயர் பேண்ட் உதயமான பிறகு எமில் ஜெபசிங் அண்ணன் அதே பணியை செய்தாங்க. தியோ அண்ணன் கடவுளுடைய கிருபையினால் ஐஇஎம் ஆங்கிலம் பேசுகிற மக்கள் மத்தியில் ஆங்கில பத்திரிகை அவர் பெங்களூரை தலைநகராக கொண்டு அவர் ஐஇஎம் காரியதரிசியானார். எமில் ஜெபசிங்க அண்ணன் ஃப்ரெண்ட்ஸ் மிஷனரி பிரேயர் பேண்ட் காரியதரிசியானார். இப்படி ஆண்டவர் படித்த மேதைகளை அவர் பயன்படுத்தினார் பயன்படுத்தினார். அந்த வார்த்தையை ஞாபகம் மறுபடியும் ஞாபகப்படுத்துகிறேன். அந்த கட்சி தலைவர் சொல்கிறாரு, அந்த வாலிபன் யாருன்னு பாரு, அவன் ஒரு கிறிஸ்தவனாக இருக்கும். அருமையானவர்களே, அப்படிப்பட்ட பேர் இயேசுவின் நாமம் மகிமைப்பட்டது. இயேசுவின் நாமம் மகிமைப்பட தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்தவர்கள் வாழ்ந்து காட்டினார்கள்.